நோயாளிகள் பனங்கிழங்கு சாப்பிடலாமா? தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல். மோசமான வாழ்க்கை முறையால நீரிழிவு நோய் வருது. உடம்புல ரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கக்கூடிய டைம்ல இதை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு பல முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஏன்னா உடம்புல ரத்த சர்க்கரை அளவு அதிகமா இருந்துச்சுன்னா இதயம், மூளை, சிறுநீரகம், கல்லீரல், கண் இந்த மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய பிற உறுப்புகள் பாதிக்கப்படும். ஸோ அதை கட்டுக்குள்ள வைக்கிறது ரொம்ப கஷ்டம். சர்க்கரை நோயாளிகள் தங்க உணவு மூலமா ரத்த சர்க்கரை அளவை ஈஸியாவே கட்டுப்படுத்தலாம். உயர் ரத்த சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்கவங்க ஆரோக்கியமான உணவை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. பனங்கிழங்குடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் மற்றும் கிளைசமிக் குறியீடு குறைஞ்சிருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் இது தாராளமா சாப்பிடலாம். பனங்கிழங்குல இருக்கக்கூடிய நார் சத்து செரிமானத்தை தாமதப்படுத்தி உணவு எடுத்த உடனே குளுக்கோஸ் அளவு அதிகமாகாம தடுக்க உதவுது. இதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம் நுண்ணூட்ட சத்துக்கள் இன்சுலின் உற்பத்தியை தூண்டி ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. பனங்கிழங்குல இருக்க கிழங்குல இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்து இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி சர்க்கரையுடைய அளவை குறைக்கும். பனங்கிழங்குல இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சு ரத்த சோகையை தடுக்குது. மேலும் இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சீர்படுத்தி இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.